ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன அப்டேட் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம ஆடிப்பட்டத்துக்கு நிறைய விதைகள் போட்டு செடிகள்லாம் எப்படி முளைச்சி நல்லா வளர்ந்து வந்திருக்கு அப்படின்றத தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். நம்ம ஒரு ஒரு செடியாக பார்த்துட்டே போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் வந்து மழை பெஞ்சதுனால நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய ரெயின் லில்லியுமே பூத்துருக்கு. அந்த ரெயின் லில்லியுமே நான் ஒன் பை ஒன்னாக காமிச்சிக்கிட்டே வரேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட்ங்க. நிறைய பேர் வந்து நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அது வந்து எங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்ஃபுல்லாக இருக்கும். நான் கமெண்ட்ஸ் பார்க்கும்போது நிறைய பேர் சொல்கிறீங்க, உங்கள் வீடியோ நான் இப்போ தான் புதுசாக பார்க்குறேன், ரொம்பவே நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும் போது எனக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த அழகான பூலேருந்தே போயிடலாங்க. இதோட பூ வந்து பார்த்திங்கன்னா balsom. இது வந்து அடுக்கு பால்சம்ங்க. பால்சமில் வந்து சிங்கிள் பெட்டல் எல்லாமே இருக்குது. ஒரு ஒரு பூவும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ் மாதிரி மல்டி பெட்டலில் பூத்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதில் நம்மக்கிட்ட ஒரு நாலு கலர்ஸ் இருக்குது. இப்போ ரெண்டு கலர் காமிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம பார்க்க பார்க்க இன்னும் கலர்ஸ் காமிக்கிறாங்க. இது வந்து ரெட் கலர் மல்டி பெட்டல். இது வந்து பார்த்திங்கன்னா பேபி பிங்க். இது ரெண்டுத்தோடைய சீட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் கொரியர் மூலயமா உங்களுக்கு சென்ட் பண்ணி வைப்பேன். இங்கே பாருங்கள், இந்த மொட்டே பாருங்களேன், நல்லா ஒரு ரோஸ் மொட்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ வர மொட்டை இப்படி தான் வரும். பூக்கள் பூத்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ரோஸ் மாதிரி அழகாக இருக்குங்க. இதை நான் வந்து சாமிக்கெலாம் கூட பறித்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு ஃபோட்டோக்கும் நம்ம வைக்கும் போது பார்க்கவும் அழகாக தாங்க இருக்குது. நான் அப்படியே லைனாக உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிச்சிட்டே வரேன். அந்த balsom இருக்க கட்டை மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகா செடி இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா பம்கின் சில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா மிளகாலே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு வெரைட்டிஸ் கிட்ட டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மிளகா வெரைட்டிஸ் நான் போட்டிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பம்கின் சில்லி. மிளகா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பம்கின் மாதிரி இருக்கும், அழகாக இருக்கும். நல்லா பர்பிள் கலரில் சூப்பராக காய்ச்சிட்டு இருக்குங்க. இந்த இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பழமே ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது இதெல்லாம் வந்து பழுத்ததுக்கப்புறம் நம்ம விதைக்கு எடுத்துக்க வேண்டியது தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஆடி பட்டம் அப்போ போடல, ஆடிப்பட்டத்துக்கு முன்னாடியே நான் போட்டதுனால எனக்கு இப்போ வந்து இது ஈல்டு கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே அது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வானம் பார்த்த மிளகாங்க. வானம் பார்த்ததுல நம்ம வந்து ஒயிட் கலர் பார்த்துருப்போம், க்ரீன் கலர் பார்த்துருப்போம். இது வந்து பர்பிள் கலர். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. எல்லாமே மேல் நோக்கி மேல் நோக்கி அழகாக நீட்டிக்கிட்டு சூப்பராக இருக்குங்க பார்க்கவே. இதுவுமே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பழுக்கிற ஸ்டேஜ் தான் வந்துடுச்சு. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பீன்ஸுங்க. இந்த வருஷம்தான் நமக்கு பீன்ஸ் வந்து சூப்பராக வந்திருக்கு. எப்போவுமே நான் வந்து பீன்ஸ் போடுவேன்.
செடி பீன்ஸ் முளைக்கும், கொடி பீன்ஸ் வந்து முளைக்காதுங்க. ஏன்னா பீன்ஸோட முளைப்பு திறன் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த தடவை வந்தாலும் வராட்டியும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் நான் போட்டு வச்சுருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸுமே இந்த வருஷம் தாங்க நான் செட் பண்ணியிருக்கேன். இத்தனை வருஷமாக நான் வந்து க்ரோ பேக் பாட்ஸ் அப்படி தான் செட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இதை செட் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா மற்றதை விட கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதோட வளர்ச்சி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கே தெரியும். நல்லா பாருங்கள், ரெண்டு பாவக்காய் தான் வச்சுருக்கேன். நல்லா மேலே வரைக்கும் கொடி பிடிச்சி சூப்பராக ஏறி இருக்குங்க. இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸை எப்படி முறையாக செட் பண்ணணும்னு நான் ஒரு ஃபுல் வீடியோவே போட்டிருக்கேன். யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா ஐ பட்டன்ல இதோட லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் போய் பார்த்துட்டு கண்டிப்பாக இதே மாதிரி செட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் ஈல்டு வந்து சூப்பராக இருக்குங்க. ஸோ பீன்ஸ் வந்து கிட்ட வாங்களேன், பூவே வந்து வச்சிருச்சு. இதோ பாருங்கள், இதோ இங்கே உள்ளெல்லாம் பாருங்கள். இந்த வருஷம் தான் நம்மளுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பீன்ஸே வந்து காய்க்கும். ஸோ அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு வெள்ளை பாகல் வச்சுருக்காங்க. இதுவும் நம்ம வருஷ வருஷம் மாடி தோட்டத்தில் நம்ம நிறையாவே போடுவோம். ஆனால் பாவக்காய் வந்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நரங்கி போன மாதிரி தான் நமக்கு வளரும். ஆனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புதுங்க, சூப்பராக வளர்ந்து வருது. மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காய்களுமே நமக்கு காய்ச்சிருக்கு. அங்கே பாருங்கள், ஒரு வெள்ளை பாவக்காய் நீட்டாகவே வக வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செடி முழுக்க நிறைய ஆண் பூக்கள் வருதுங்க. பாவக்காயில் எப்போவுமே ஃபஸ்ட்டு ஆண் பூக்கள் தான் வரும். அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து பெண் பூக்கள் வரவே ஆரம்பிக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் ஒன்று ரெண்டு காய்கள் கொடுக்கும். அப்புறம் போக போக நமக்கு நிறைய பாவக்காய் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிரும். பாருங்களேன், இது இப்போ தான் நானே பார்க்குறேன். ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா வீணாக போன விதையெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து கொட்டி விட்டுட்டேன். அந்த கொட்டி விட்டதுலேருந்து வந்தது தான் அந்த ரெண்டு பாவக்காய் செடியுமே. இதுவும் வந்து அதுலேருந்து தான் வந்திருக்கு. இதை நான் இப்போ தான் பார்க்குறேன். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா புடலங்காய் செடி. இதுக்குள்ளார மறைஞ்சிட்டு இருக்கு போல். இதுவுமே கொடி ஏற்றி விடணும். ஸோ நம்ம இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சீட்ஸ் எடுத்து தான் நான் போட்டது இது. ஸோ சீட்ஸ் முளைக்காது, ட்ரை பண்ணும் சும்மா கொட்டி விட்டதுலேருந்து வளர்ந்த செடி தாங்க இது. ஒரு வருஷம் பழசாயிடுச்சு சீட்ஸ் அப்படின்னாலே நான் என்ன பண்ணுவேன், மாடியில் எடுத்து இந்த மாதிரி ஏதாவது கொட்டி விட்டுருவேன். இன்னொரு ஜாடியில் நான் கொட்டி விட்டுருக்கேன், அங்கே அவன் போய் காமிக்கிறான் பாருங்களேன். ஆனால் நான் முளைக்காதுன்னு நினச்சி கொட்டி விடுறது எல்லாமே சூப்பராக முளைச்சி வருதுங்க. ஸோ நம்மளோட சீட்ஸ் வந்து எப்போவுமே தரமாக தாங்க இருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது கொம்பு அவரைங்க. கொம்பு அவரையிலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ரீன் அண்ட் பர்பிள் ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். அதோட கொம்பு அவரை தான் இங்கே வச்சுருக்கோம். அதுவுமே கொடி வந்து நல்லா ஏறிட்டு இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுக்கு cosmos வச்சுருக்காங்க. நம்ம இது வரைக்கும் cosmos இல் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் வச்சுருப்போம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா அடுக்குங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு நைன் ஃபீட் இருக்கும்.
செடியே வந்து என்னை விட ஹைட்டாக வளர்ந்து போய்கிட்டே இருக்குது. பூக்களும் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்க, நம்ம கேமராமேனுக்கே எட்டல, கேமராமேனே ஒரு குட்டி ஸ்டூல் போட்டு தடுமாறி தான் எடுத்துகிட்டு இருக்காரு. ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியுங்க பாருங்க, எனக்கு மேலே தான் செடியோட ஹைட்டு, பூக்கள் எல்லாமே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பட்டர்ஃப்ளைஸ்லாம் அவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்குங்க. ஸோ இதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. ஒரே ஒரு செடி தான் இருக்குது. இதை காப்பாற்றி தான் நான் எனக்குமே விதைகள்லாம் இனிமேல் எடுத்துக்கணும். ஸோ இதையுமே நம்ம மாடி தோட்டத்தில் நிறையா போட்டு உருவாக்கணுங்க. அடுத்து இந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பேபி சன்ரோஸ்ங்க. அழகாக குட்டி குட்டி குட்டியாக இந்த மாதிரி பூக்கள் பூத்து இருப்பாங்க. கிட்ட வந்து காமிங்க. இந்த பேபி சன்ரோஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ, லைட் பிங்க், அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் அண்ட் பிங்க் தாங்க. இந்த க்ரீனுக்கும் இந்த பிங்க் காம்பினேஷனுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னுடைய ஃபேவரட் எப்போவுமே இந்த செடி தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கொடி காராமணி வச்சுருக்கேங்க. கொடி காராமணிலே இதுவும் வந்து புதுசாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை அடி நீளமான கொடி காராமணி இது. இது ஆல்ரெடி நான் வந்து ஒரு அறுவடை நான் பண்ணிட்டேங்க. ஒரு அறுவடை பண்ணதுக்கப்புறம் திரும்பவும் இந்த பூக்கள்லாம் எடுத்து இந்த குட்டி குட்டியாக பிஞ்சுகள்லாம் வர ஆரம்பிக்குது. நான் வேணால் சைட்டில் அந்த அறுவடை பண்ண வீடியோ அட்டாச் பண்ணுறேன் பாருங்களேன். இந்த காராமணி வந்து பயங்கர நீட் நீட் நீட்டாக இருக்குங்க. இந்த காராமணியை அன்றைக்கி காராமணியும் கொஞ்சம் கேரட்டும் போட்டு நான் பொரியல் பண்ணேங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கே. பீன்ஸ் பொரியல் பண்ணுறோம் இல்லையா, அதை விட ரொம்ப சாஃப்டாக இருந்தது இந்த காராமணி. போட்ட உடனேவும் வெந்துடுச்சு. நான் எப்போவுமே காராமணி பொரியல் வருஷம் வருஷம் பண்ணுவேங்க. ஃபஸ்ட்டு அறுவடைன்றதுனால காய்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால அது கூட ஒரே ஒரு கேரட் போட்டு நான் பொரியல் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. இதோட சீட்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த சீட்ஸ் வேணும்னாலும் நீங்கள் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஊதா நீட்டு கத் கத்திரி. இதோட விதைகளை வந்து நிறைய பேர் நம்மக்கிட்ட லாஸ்ட் டைம் கேட்டு வாங்கியிருந்தீங்க. ஸோ நம்மளோட விதைகளை எடுத்து போட்டு தான் நான் இதை ரெண்டுமே வளர்த்துருக்கேன். நம்ம யூஸ்க்காக இப்போ ரெண்டு செடி வச்சுருக்கேங்க. இங்கே பாருங்க, நான் cosmos வீடியோ எடுக்கிறேன், ஹைட் பத்தலைன்னு சொல்லிட்டு காலை வச்சு மெரிச்சு க்ரோ பேக்கே வந்து பிச்சு விட்டுட்டாங்கங்க. ஸோ இது நம்ம வேறு ஜாடியில் தான் மாற்றி வைக்கிறோம். ஏதோ எலி இப்போ வந்து நோண்டி வச்ச மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. நம்மளுக்கு வீடியோ எடுக்க ஹெல்ப் பண்ண வர சொன்னால் நமக்கு நாலு வேலை வச்சுருவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெரி பாவக்காய் காய்ச்சி இருக்குங்க. இது வந்து ஹைப்ரிட் பாவக்கான்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து நான் போடலை, நம்ம சமைச்சிட்டு கழுவி ஊற்றுவோம் இல்லையா, அந்த மாதிரி நான் இந்த தொட்டியில் ஊற்றி வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு செடி வந்து ரெண்டு பாவக்காயும் நமக்கு காய்ச்சிருக்கு. ஸோ தப்பு செடி வந்து நல்லா காய்க்குன்னு சொல்லுவாங்களா, சரி அதனால இது எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை விட்டு வச்சுருக்கேன். ஆனால் இதோட இலைகள் பாருங்களேன், இது வந்து ஜாடியில் இருக்கவே இந்த பாவக்காய் இலைகள் வந்து சின்ன சின்னதாகவும் இருக்குது, கொஞ்சம் மஞ்சள் அடித்த மாதிரி இருந்தது. ஆனால் நான் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் காமிச்ச பாவக்காய் நீங்கள் பாருங்களேன், பயங்கர செழிப்பாக இருக்கும். இதுதாங்க இது ரெண்டுத்துக்குமே டிஃப்ரென்ஸ். சீப் அண்ட் பெஸ்ட்டாக முடியும். ஃப்ரிட்ஜு பாக்ஸ் வந்து ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் இருக்கும். செடியோட க்ரோத்து வந்து சூப்பராக இருக்குங்க. அதுக்கு பதில் நம்ம ஒரு ஒரு க்ரோ பேக்கும் அந்த பாட்ஸும் விலை கொடுத்து வாங்குறதே வந்து ரொம்ப ஹை காஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த காஸ்ட் மெயின்டைன் பண்ணுறதுக்காக தான் நான் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் வந்து இந்த வருஷமே ஆரம்பிச்சிருக்கேன். நல்லா போயிட்டுருக்கு. அப்படியே இங்கே கீழே பார்த்தீங்கன்னா சேப்பங்கிழங்கு. இதுவுமே நான் என்ன பண்ணேன், நம்ம வீட்டுக்கு வாங்கின சேப்பங்கிழங்கு ரெண்டே ரெண்டு முளைச்சிருந்துச்சு. அதை எடுத்துட்டு வந்து இந்த க்ரோ பேக்கில் நட்டு விட்டுட்டாங்க. சேப்பங்கிழங்கு சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. ஸோ இது எப்போ இது இலைகள்லாம் வாடுதோ அப்போ தான் இந்த கிழங்கு வந்து முத்திடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த டைமில் தான் நம்ம இதை அறுவடை பண்ணணும். இந்த காராமணி பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் கலர் cosmos வச்சுருக்கேன். இந்த cosmos வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மாதிரி எல்லோ, ரெட், ஆரஞ்சு எல்லாமே கலந்த மாதிரி ஒரு கலராக இருக்கும். இந்த சீட்ஸுமே போன வருஷம் நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு கேட்டு வாங்கியிருந்தீங்க. ஒரு ரீல்ஸில் கூட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு பின்னாடி இருக்க செடி வந்து ரொம்பவே அழகாக இருக்குது, அதோட சீட்ஸ் வேணும் நிறைய பேர் கேட்டு வாங்கியிருக்காங்க. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன், இந்த மாதிரி காய்கறி செடிகளுக்கு நடுவில் இந்த மாதிரி ஒரு ஒரு பூச்செடி வச்சுருவாங்க. இந்த மாதிரி பூச்செடி நம்ம வைக்கும் போது பாலினேஷன் நல்லா நடந்து நல்லாவே காய்கறியோட ஈல்டு வரும். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தம்பட்டை அவரையும் ஊதா பட்டை அவரையும் வச்சுருக்கேங்க. ரெண்டு ரகம் இதில் வச்சுருக்கேன். இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸும் பாருங்களேன், அசூர வளர்ச்சி தான். எப்போவுமே தம்பட்டை அவரை பெருசாக தான் நமக்கு வளரும். இந்த இலையோட சைஸ் பாருங்களேன், ஒன்று ஒன்று எவ்வளோ பெருசு இருக்குன்னு சூப்பராக இருக்குது. நல்லா அந்த பூவரசம் இலை மாதிரி பெருசாக இருக்குங்க. நல்ல வளர்ச்சி. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு பந்தில் பிடிச்சிச்சு. இதுக்கப்புறம் பூ வச்சு நமக்கு காய்கள் தாங்க வரணும். அப்படியே இங்கே பாருங்களேன், இது வந்து காஸ்மோஸோட இன்னொரு கலர். இதுவுமே வந்து டபுள் ஷேட் தாங்க. ஒரு மாதிரி பிங்க், லைட் எல்லோ அப்படி மிக்ஸ் பண்ண கலர். இது பேர் வந்து cosmos பிசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை பாருங்க, பூக்கள் குட்டியாக இருக்கும் போது இந்த மாதிரி எல்லோ ஷேடில் வருங்க. பூக்கள் விரிய விரிய இந்த மாதிரி பிங்க் ஷேட் வந்து அதிகமாக வரும். இங்கே பாருங்க, குப்பைக்குள் ஒரு செடி, அதாவது ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சும்மா வச்சு விட்டாங்க. நான் எந்த ஒரு பராமரிப்புமே இதுக்கு நான் பண்ணவே இல்லைங்க. ஆனால் சூப்பராக வளர்ந்துருக்கு. இதோட இலைகள்லாம் மாடியில் வந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகாக இருக்குங்க. நல்லா இதை வந்து க்ரீனுன்னே சொல்ல முடியாது, ஒரு மாதிரி கலராக இருக்குது இலை. அதுக்கப்புறம் இந்த பிங்க் ஷேடு நடு நடுவில் வரும்போது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. ஆக்சுவலி நிறைய பேர் வீட்டில் இதை வந்து ஹேங்கிங் பாட்டாக வச்சு வளர்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து இதை பல்லாவரம் சந்தையில் தாங்க வாங்கினேன். அப்போ போயிட்டு கேட்கும் போது தான் அவங்க சொல்கிறாங்க, இது வந்து ஆரஞ்சு கலர் சக்கரவள்ளி கிழங்கு, ஆனால் நிறைய பேர் ஹேங்கிங்க்கு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வளர்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி நம்ம எடுத்துன்னு வந்து வளர்த்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ரையலாக வச்சுருக்கேன். அதனால அதுக்கு அப்படியே குப்பையோட குப்பையாக கிடக்குது. இது வந்து ஒயிட் கலர் வானம் பார்த்த மிளகாங்க. இதுவுமே எல்லாமே பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் நம்ம மிளகா வெரைட்டிஸில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன மிளகானே தெரியலங்க, பர்பிள் கலரில் இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா க்ரீன் ஷேட் வருது. இந்த வெரைட்டி நான் ஆர்டர் பண்ணவே இல்லை, ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் புதுசாக வந்திருக்குங்க. ஸோ இதுக்கு நம்மளா ஒரு பேர் வச்சுக்க வேண்டியது தான். இது வந்து தாய்லாந்து balsam. தாய்லாந்து பால்சம்லேயே பேபி பிங்க் அண்ட் ஒயிட் கலந்த மாதிரி. தாய்லாந்து பால்சம்னாலே டபுள் ஷேட் தாங்க வரும். நம்ம வீடியோஸ் ரெகுலராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதிலே வந்து ஒரு மூணு நாலு கலர்ஸ் வந்து நான் காம்போ ஆஃபர்லாம் நான் போட்டிருந்தேன். ஆனால் அந்த ஆஃபர் எல்லாம் இப்போ முடிஞ்சு திரும்பி நிறைய பேர் சீட்ஸ் கேட்குறாங்க. ஸோ அதனால திரும்ப ஃபஸ்ட்லேருந்து போட்டு நான் வளர்த்துட்டு வரேன். இதுக்கப்புறம் இதுலேருந்து சீட்ஸ் எடுத்து தாங்க நம்ம சேல் பண்ண போகிறோம். ஸோ இதே மாதிரி பாருங்களேன், இங்கே ஒரு மிளகா செடி நான் காமிச்சேன்னா அதுக்கு நடுவில் ஒரு balsam. இந்த மாதிரி நீங்கள் கலந்து கலந்து மாடி தோட்டத்தில் கண்டிப்பாக செடி வைக்க ட்ரை பண்ணுங்கள். அப்படியே அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வாடாமல்லி வச்சுருக்காங்க. இந்த வாடாமல்லி வந்து அந்த செடியோட வேர் எங்கேயோ இருக்குது, ஆனால் செடி படுத்து அதுமான உருண்டு தர ஃபுல்லாக பூக்கள் பூத்துட்ருக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கா, அதனால சரி அப்படியே விட்டுட்டேங்க. இந்த வாடாமல்லிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எந்த ஒரு மெயின்டெனன்ஸுமே கிடையாது. அதே மாதிரி நான் வச்சு விட்ட தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டு இருக்கேன். சூப்பராக வளர்ந்து வருது. இந்த ஃப்ரிட்ஜு பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா சிறகவரை வச்சுருக்காங்க. இந்த சிறகவரையுமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை அடி நீளம் வரும். க்ரீன் கலர் சிறகவரை இங்கே வச்சுருக்கேன். இதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா மயில் மாணிக்கம், இந்த விதை இருந்துச்சு போல், இது தானாக முளைச்சி வந்துச்சா, சரி இதுவுமே பார்க்க அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழகாக கொடி ஏற்றி விட்டுட்டாங்க. அப்படியே கிட்ட வாங்களேன், இங்கே பாருங்க. இது ரெண்டுமே வந்து பூசணிக்காங்க. என்னம்மா பூசணிக்காவை கொடி ஏற்ற போறியான்னு கேட்காதீங்க. நம்ம பந்தலில் காய்க்கிற அளவுக்கு வெரைட்டி தான் நான் வாங்கி வச்சுருக்கேன். இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட்லேருந்து டூ ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் தான் வரும். பூசணிக்காவே குட்டி குட்டியாக தான் வளரும். ஸோ இதுவுமே நான் வந்து ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஸோ இந்த பந்தலில் தான் ஏற்ற போகிறேன் இதை. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ரெட் கலர் முள்ளங்கி போட்டிருக்கேன். இது எல்லாமே வந்து ஊடு பயிராக தான் நான் போட்டிருக்கேன். நம்மளுக்கு இது வளர்ந்து காய்க்கிறதுக்குள்ளே இதை நம்ம அறுவடையே எடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி டபுள் யூஸாக நம்ம பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய் இது மூணு வெரைட்டியுமே இந்த பக்கம் ஆரஞ்சு பண்ணியாச்சு. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா விதைகளை வந்து நான் லேட்டாக தான் போட்டேன். ஸோ செடிகள் வந்து நமக்கு சின்ன சின்னதாக தாங்க இருக்குது. இந்த பீக்கங்காய் மட்டும்தான் வளர்ந்து கொடியேற ஆரம்பிச்சிருக்கு. இந்த சொரக்காய், புடலங்காய் எல்லாமே குட்டி குட்டியாக இருக்குது. இது எல்லாமே நான் அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு அப்டேட்டாக உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு மிளகா செடி வச்சுருக்காங்க. இந்த மிளகா செடியில் இவங்க தப்பு விதையாக விழுந்து வளர்ந்தவங்க தான். இதுவுமே நம்ம போன வருஷம் மாடி தோட்டத்தில் வச்சுருந்தோம். ஸோ இந்த வருஷம் வந்து அவங்களா வளர்ந்து வந்து நிற்கிறாங்க. ஏய் நீ ஏன் என்னை விதைக்கவே இல்லை, ஆனால் நான் வளர்ந்து வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படியே இது கீழே வந்து பார்த்திங்கன்னா மிளகா செடிங்க. இந்த மிளகா செடி பயங்கரமான அறுவடை கொடுத்துக்கிட்டே இருக்குது. வீட்டுக்கு தேவையான பச்சை மிளகாவும் சரி காஞ்ச மிளகாவும் சரி ஃபுல்லாக இந்த செடியிலேருந்து மட்டும்தாங்க நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது பாருங்க, தேவையான அளவுக்கு பச்சை மிளகாவை பறித்து எடுத்துன்னு போய் நான் வச்சுடுவேன். மீதியை பழத்துக்கு விட்டுருவேங்க. பறித்து மாடியிலே காய வச்சு வீட்டு இடத்துக்கு யூஸ் பண்ணிக்க வேண்டியது தான்.
நம்ம வீடியோ எடுக்கும் போது அப்பப்போ இவங்களும் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. இதெல்லாம் சமாளித்து தான் நம்ம வீடியோ எடுத்தாகணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி தக்காளிங்க. இது வந்து நம்ம thottam சிவா அண்ணா கிட்ட இருந்து தான் விதை வாங்கியிருந்தேன். பூக்கள்லாம் சூப்பராக வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எந்த அளவுக்கு நம்மக்கிட்ட ஈல்டு கொடுக்குதுன்றத நம்ம பார்க்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு செரி டொமேட்டோ செடி வச்சுருந்தேங்க. அது ரீல்ஸ் கூட நான் போட்டிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. அந்த டொமேட்டோ மாடிக்கு வந்தாலே பறிச்சு பறிச்சு வாயில் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா செரி டொமேட்டோ வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் ஸ்வீட்டாக இருக்கும். ஒரே ஒரு தடவை சாப்பிட்டு பாருடான்னு கொடுத்தேன். நெக்ஸ்ட் டைம் வந்து எனக்கு கேட்கறதே இல்லைங்க. வருவான், பிச்சு சாப்பிட்டு போயிட்டே இருப்பான். ஏய் என்னடா செடியில் பழத்தையே காணான்னு பார்த்தா வெறும் காய் தாங்க விட்டு வச்சுருப்பான். மறுநாள் வருவான், லைட்டாக பழுத்திருக்கும், பறித்து சாப்பிட்ருவான். இவனோட சேட்டைகள் வந்து மாடி தோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும். கேஷு, செரி டொமேட்டோ பிடிக்குமா உனக்கு? பிடிக்கும். நீ பழம் மட்டுமா சாப்பிட்ட, காயும் சேர்த்து தானே சாப்பிட்ட? காமிக்கிறான் பாருங்க, அங்கே இருந்துச்சு அப்படின்ட்டு. அங்கே தான் நான் செடிகள் வச்சுருக்கேன். இப்போ அந்த செடி வந்து சாகிற நிலைமைக்கு போயிடுச்சு. காரணம் யாருன்னா இவர் தாங்க. பழத்தை பெருக்கிறேன் பெருக்கிறேன்ட்டு செடியை வேரெல்லாம் நல்லா அசைச்சு விட்டுட்டாங்க. அது ஒரு ஓரமாக பரிதாபமாக கிடக்குதாங்க. இப்போ வந்து டெய்லி இப்பயும் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு காய்கறி இல்லையா, அம்மா டொமேட்டோ இல்லை டொமேட்டோ இல்லைன்னு சொன்னா, அம்மா பொட்டேட்டோ இல்லை பொட்டேட்டோ இல்லை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருப்பான் இவன். அம்மா திருப்பி அந்த செடி வைக்கிறேன் உனக்காக, ஓகேவா? ம் பாருங்க, நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். என்கிட்ட இருந்து மைக்கை வாங்கி போட்டுக்கிட்டு அவன் தான் பேசணும், எனக்கு வேர்க்குது மூஞ்செல்லாம் தொடச்சி விடு அப்படின்னு சொல்லி தொடச்சி விட்டுட்டான். ஆ பேசுப்பா.
எப்ப வந்து வேகு சாய்.
சரி, நீ டொமேட்டோ பறிச்சு பறிச்சு சாப்பிடலாம், அது சொல்லு.
ஏய் ஏய் டொமேட்டோ போய்க்கோ.
டொமேட்டோ செடி பிடிக்கும். டொமேட்டோ செடி பிடிக்குமா?
ஆ
அப்புறம் சொல்லு. அது நீ தானே பறிச்சு பறிச்சு சாப்பிட்ட, அது எப்படி இருந்துச்சு சொல்லு, எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சுன்னு.
வெக்காய் சாப்பிட முடிச்சு, ட்ரிங்கல் சாப்பிட முடியா?
ரெட் கலர் டொமேட்டோ சாப்பிட முடிஞ்சுதான், க்ரீன் கலர் டொமேட்டோ சாப்பிட முடியலையா? நான் சொன்ன காயாக இருக்குண்டா சாப்பிடாது. ஆனால் என் பேச்சை கேட்காம அந்த காயை பறிச்சு சாப்பிட்டுட்டு அம்மா சாப்பிட முடியலம்மா அப்படின்னு. அதான் இப்போ உங்களுக்கு அவன் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கான்.
பீதி பீச்சி போட்டேன் வெட்டிட்டு வந்து
நான் பேசுகிறேன் பேசுகிறேன். அவன் என்ன சொல்கிறான்னா அவன் என்ன சொல்கிறான்னா ரெட் கலர் சாப்பிட முடிஞ்சுதான், க்ரீன் கலர் சாப்பிட முடியலையா, அதனால க்ரீன் கலரை பறிச்சு பறிச்சு கீழே போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறான்.
அம்மா ஆ போய் அவுத்துச்சு.
இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா கொத்தவரங்காய் அண்ட் சிகப்பு வெண்டை போட்டு வச்சுருக்கேன். இந்த ஜாடி தாங்க நான் சொன்னது. நம்மளோட சீட்ஸ்லாம் வந்து எடுத்துன்னு போய் வச்சு நான் கொட்டி விட்டேன்னு சொன்னேன் இல்லையா, அதை பாருங்க, கொட்டி விட்டதெல்லாம் சூப்பராக எல்லாமே நல்லா முளைச்சி வருதுங்க. ஆனால் எது எது என்ன சீட்ஸ்ன்னு தெரியல, இன்னும் கொஞ்சம் ஹைட் வந்தால் தான் நமக்கு தெரியும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜினியா விதை போட்டு வச்சுருக்கேன். இது நான் வந்து ஆன்லைனில் தான் வாங்கினேன். நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ் மிக்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது நம்ம இதுக்கப்புறம் தனித்தனியாக பிரித்து வச்சு என்னென்ன கலர்ஸ் வருதுன்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு சாண்டல் கலர் ரெயின் லில்லிங்க. இந்த மழைக்கு எவ்வளோ அழகாக கொத்தாக பூத்துருக்கு பாருங்களேன். இது நம்ம மாடி தோட்டத்தில் ஆரஞ்சு கலர் வாடாமல்லிங்க. இந்த ஆரஞ்சு கலர் வந்து வளர்க்க ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. பூக்கள் நிறையவே வரமாட்டேங்குது. ஒரு செடின்னு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் பூக்கள் வருது. ஆனால் இந்த பூக்கள் பார்க்க ரொம்பவே அழகாக இருக்குது நம்ம மாடி தோட்டத்தில். நம்ம மாடி தோட்டத்தில் விண்கால நம்ம நிறைய கலர்ஸ் பார்த்துருப்போங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புது டிஃப்ரெண்ட் கலருங்க. நல்லா எப்படி சொல்கிறது, என்ன சொல்ல, கிராஸ் பாலினேட் ஆகி நம்ம மாடி தோட்டத்துக்கு வந்திருக்கு. இந்த கலருமே பார்த்துட்டு நிறைய பேர் சேல் கேட்டு இருந்தீங்க. நிறையா செடி கொடுத்துட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு செடி தான் நம்மக்கிட்ட இருக்குது. யாருக்காவது வேணும்னா இந்த ரெண்டு செடியும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தம்பட்டை அவரை செடியும் ஒரு ஜுகுனி செடியும், இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பர்பிள் கலர் சிறகு அவரை செடியும் வச்சுருக்கேன். இது எல்லாமே வந்து இந்த பக்கம் கிராஸ் வர்டிக்கல் பந்தல் போட்டு ஏற்றி விட்டுருக்காங்க. இதுவுமே இப்போ தான் ஏற ஆரம்பிச்சிருக்கு. அப்படியே சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே வந்து ஜுகுனி தாங்க. இங்கே பாருங்களேன், இலைகள்லாம் நல்லா பெருசு பெருசாக சூப்பராக இருக்குது. இது காய் வந்து பார்க்கறதுக்கு வந்து வெள்ளரிக்காய் மாதிரி இருக்கும். ஆனால் காய்கள் சமைச்சு சாப்பிட்டோன்னா நம்ம இந்த பூசணிக்காய் கூட்டு சமைச்சு சாப்பிட்றோம் இல்லையா, அந்த டேஸ்ட் வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்ம மாடி தோட்டத்தில் நான் ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணுறேன். இதுவுமே வந்து ட்ரை பண்ணிவிட்டு நான் சமைச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதோட இலைகள்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது வந்து தொட்டியில் பார்த்தோம். இது வந்து ஃப்ரிட்ஜு பாக்ஸில் இருக்குது. ஃப்ரிட்ஜு பாக்ஸில் இருக்கிறது பாருங்களேன், என் கையை விட இலைய வந்து ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்களேன். நல்ல வளர்ச்சி எப்படி இருக்குது பாருங்கள். ஃப்ரிட்ஜு பாக்ஸுக்கும் இந்த தொட்டிக்கும் லைவாகவே நீங்கள் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து தொட்டியில் இருக்கிறது. இருக்கிறதுல பெரிய இலையாக பார்த்து கை வைக்கிறேன். என் கை சைஸுக்கு தான் இது வருது. ஸோ இதுதாங்க ஒரு லைவ் எக்ஸாம்பிள். நீங்களுமே கண்டிப்பாக ஃப்ரிட்ஜு பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக வந்துட்டே இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவக்காய் செடி வச்சுருக்கேங்க. கோவக்காயுமே கிட்ட வந்து பாருங்களேன், நிறைய காய்கள் வந்து விட ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து மலேசியன் கோவக்காங்க. கோவக்காய் வந்து நல்லா நீட் நீட் நீட்டாக இருக்கும். அந்த கோவக்காய் தான் இது. இது பந்தலில் ஏறவே இடம் இல்லாமல் இருந்துச்சுங்க. அதனால இந்த கோவக்காய், தம்பட்டை அவரை இது எல்லாமே ஒரு வர்டிக்கல் பந்தல் போட்டு செட் பண்ணி கோவக்காய்க்குன்னு ஒரு தனி இடம் கொடுக்கணும்னு இந்த வருஷம் வந்து இதுக்கு நம்ம இடம் கொடுத்துருக்கோம். ஸோ கோவக்காயோட ஈல்டுமே இந்த வருஷம் சூப்பராக இருக்கும். இது வந்து பிளாக் பியூட்டி பிரிஞ்சாலுங்க. கத்திரிக்காய் வந்து எல்லாமே பூ வைக்கிற ஸ்டேஜ் வந்துருச்சு. அடுத்து ஒன்று ஒன்றா நமக்கு காய்கள் வச்சுக்கிட்டே இருக்கும். இப்படியே பாருங்கள், இந்த பக்கம் வந்து இன்னொரு கத்திரிக்காய் செடி இருக்குது. இந்த கத்திரிக்காவும் வந்து நம்ம thottam சிவா அண்ணா கிட்ட இருந்தா நான் வாங்கியிருந்தேன். அதாவது இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு வரும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கத்திரிக்காயோட நேம் வந்து பார்த்தீங்கன்னா கரிபதன கத்திரிக்காய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு ஒரு கத்திரிக்காயும் இவ்வளோ இவ்வளோ பெருசு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே நான் ஃபஸ்ட் டைமாக தான் நம்ம மாடி தோட்டத்தில் ட்ரை பண்ணுறேன். காய்ச்சதுக்கப்புறம் எவ்வளோ பெருசு காய்க்குதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து காசி டொமேட்டோ. இது வந்து பார்த்தீங்கன்னா மெரூன் கலர் பால்சம்ங்க. நம்ம ரெட் அண்ட் பிங்க் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து நல்லா ஒரு டார்க் மெரூன். இந்த கலர் சூப்பராக இருக்குங்க. இந்த மல்டிபட்டல் எல்லாமே இந்த சீசனுக்கு தான் நான் வாங்கி ட்ரை பண்ணுறேன். இந்த மெரூன் கூட வாங்கின விதை தான் இது. இந்த பர்பிளும் பாருங்களேன், நல்லா ஒரு பர்பிள் மல்டி பெட்டல். இதுவுமே வந்து சூப்பராக நமக்கு பூத்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ இப்போ நாலு வெரைட்டிஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நல்லா ரோஸ் மாதிரி பூக்கிற balsom எல்லாமே. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாய்லாந்து balsom தாங்க. தாய்லாந்து பால்சமில் பர்பிள் வித் ஒயிட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் வித் ஒயிட்டுங்க. இதுவுமே வந்து தானாக தாங்க நம்ம மாடி தோட்டத்தில் வளர்ந்து வருது. விதைகள் விழுந்து விழுந்து வருது பாருங்களேன். அதனால தான் ஒரு ஒரு ஜாடியிலும் ரெண்டு மூணு செடிகள் இருக்கும். சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லி நானுமே விட்டுட்டேங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மல்டி கலர் கார்னுங்க. ஓரளவுக்கு குட்டி குட்டி தொட்டியில தான் வச்சுருக்கேன், பார்ப்போம். இதுவுமே வின்கால வந்து நல்ல ஒரு ரெட் கலருங்க, சூப்பராக வளர்ந்து வருது. இது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே வந்து நம்மளுக்கு கிராஸ் பாலினேட் ஆகி தான் ரெட்டு வந்திருக்கு. இது வந்து orange colour, orange and pink வந்து கிராஸ் பாலினேட் ஆகி இந்த மாதிரி நம்ம கலரில் வந்திருக்கு. நம்ம கிட்ட ரெயின் லில்லியில் ஒரு தேர்ட்டி வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ பூத்திருக்க ரெயின் லில்லிஸ்லாம் காமிக்கிறேன். இது வந்து லில்லாவாடி ரெயின் லில்லி, இது ரோஸ் பர்ஃபெக்ஷனுங்க. இது வந்து ஒயிட் கலர் ரெயின் லில்லிங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்குங்க, அதனால் நான் பூக்கள் மட்டும் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வரேன் பாருங்கள். இது மிஸ் ரூபி, இது வந்து ஒயிட் ராபிட், இது வந்து பண்ணாரின்னு நினைக்கிறேங்க, கலர் எனக்கே தெரியல. இது வந்து சால்மன், இது எல்லோ ஸ்டெப்ஸ். இப்போ ஓரளவுக்கு சுற்றி நம்ம ஆரம்பித்த இடத்துக்கே வந்துட்டோங்க. இன்னும் நம்ம மாடி தோட்டத்தில் ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் ஆஃப் மிளகா இருக்குது, டேசி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்குப்பூ வெரைட்டிஸ் இருக்குது. இன்னும் ரெயின் லில்லி நிறைய பூக்காமல் இருக்குது. இன்னும் டொமேட்டோலாம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி குட்டி செடியாக நிறையா இருக்குது. அது எல்லாமே வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது, உங்களுக்குமே வந்து போர் அடிச்சிடக்கூடாது. ஸோ இப்போதைக்கு கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப அழகாக இருக்க எல்லாமே உங்களுக்கு காமிச்சிட்டு இன்னும் பல அழகுகள் நம்மளுக்காக காத்துட்ருக்கு. அதை நான் அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த அப்டேட்டில் பார்க்கலாம். பாய்.